နေရောင်ကြီးတွေကလကပွင့်ရောင်စကဘာမြေကြီးကနိုးလာကုန်းမညကခုချိန်တိုင်းပြောအောင်အိမ်လေးမရရင်မဝေးနာချ
Hi friends, இன்றைக்கு நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால் கிழங்கு ரொட்டி தான் செய்ய போகிறோம். கிழங்கு ரொட்டி வந்து தோசைக்கல்லில் நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை சுட்டு எடுத்துருக்குறோம் எல்லா பக்கமுமா. வாங்கோ தோ கிழங்கு ரொட்டி செய்கிறதுக்கு என்னென்ன சாமான் தேவைன்றதை பார்ப்போம். நாங்கள் இப்போ ஒரு சுண்டு மா கோதுமை மா பச்சை கோதுமை மா எடுத்து தண்ணியும் விட்டு உப்பும் ஒரு அளவாக போட்டு ரொட்டி குழைக்கிற மாதிரி மா வந்து குழைச்சி எடுத்துருக்குறோம். மிளகு தூள் எடுத்துருக்குறோம். பச்சை மிளகாய் ஒன்று வெட்டி எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை இது தனி செத்தில் வந்து நாங்கள் அறுவர் நடுவில் அடித்து எடுத்துருக்குறோம். உப்பு தேவையான அளவு. வெங்காயம் ஒரு பெரிய பம்பா வெங்காயம் ஒன்று வெட்டி எடுத்துருக்குறோம். நாலு உருளைக்கிழங்கு வந்து அவிய விட்டு அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துருக்குறோம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ வாங்குவோம், நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்குறோம். எண்ணெய் வடிவாக கொதிச்சிட்டுது. இந்த வீடியோ துவக்கத்தில் வந்து நாங்கள் கடுகு பெருஞ்சீரகத்தை பற்றி சொல்லல. கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறோம், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறோம், வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறோம். இப்போ வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்க வேணும். வதங்கினா போல நாங்கள் உருளைக்கிழங்கா போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு நாங்கள் இப்போ வெங்காயம் உருளை வதங்கிட்டு இதுக்கு நாங்கள் இப்போ உருளைக்கிழங்கா போட்டுக்கொள்கிறோம். இப்போ ரெண்டையும் சேர்ந்து நல்லா கலந்து விடுவோம். இதுக்கு இப்போ நாங்கள் தேவையான உப்பு போட்டுக்கொள்கிறோம்.
மிளகு தூள் தேவையான அளவு போட்டுக்கொள்கிறோம். இடித்து வச்சுக்கிற செத்த மிளகாய் தூளையும் போட்டுக்கொள்கிறோம். எல்லாத்தையும் வடிவாக கலந்து விடுவோம். கலந்து போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்குல பிரட்டல் செய்து முடிஞ்சுது. பாருங்க எப்படி நல்லா வடிவாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ள போகிறோம். ஆறுனா போல் ரொட்டி தட்டும் போது காட்டுறோம். இப்போ நாங்கள் மாவை பாருங்க வடிவாக தட்டி எடுக்க போகிறோம். இப்போ கையால் தட்டி எடுக்க போகிறோம். நடுவில் வந்து நாங்கள் இப்போ செய்த கறியை வந்து வைக்க போகிறோம். வச்சு இதை நாங்கள் இப்போ சுற்றி எடுக்க போகிறோம். இப்படி நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பை போட்டுட்டு தோசைக்கல் வச்சிருக்கிறோம். தோசைக்கல்லுக்கு எண்ணெய் தடவி இருக்கிறோம். எண்ணெய் சூடாகுது. இப்போ நாங்கள் இதுக்கு இப்போ நாங்கள் தட்டின ரொட்டியை வந்து வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் மூன்று தட்டி வச்சிட்டோம். இப்போ முதல் தட்டி வச்சதை வந்து நாங்கள் இப்போ அடுத்த பக்கமாக திருப்ப போகிறோம். இப்போ நாங்கள் பாருங்கோ நாலு வச்சிட்டோம், மூன்று பிரட்டிட்டோம். மற்றது இப்போ கீழ்ப்பக்கமாக வேக வச்சு கொண்டிருக்கிறோம். எல்லா பக்கமும் வடிவை பிரட்டி பிரட்டி விட்டு வேக வைக்க வேணும். இப்போ நாங்கள் முதல் போட்டது வந்து எடுக்கலாம். அதை வந்து எடுத்துக்கொள்வோம்.
மற்றதுலையும் வந்து நாங்கள் இப்படியே எல்லா பக்கமும் வேக வச்சு போட்டு எடுத்தா போல் பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ எல்லாமே சுட்டெடுத்துட்டோம். பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக வந்திருக்குது. நாங்கள் உருளைக்கிழங்குல தான் உள்ளுக்குள்ளே கறி மாதிரி செய்து வச்சிருக்கிறோம். நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதை வந்து நீங்கள் பின்னேரத்துக்கு கிழங்கு ரொட்டி செய்து டீயோடு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். கொலஸ்ட்ரால்காரர் எண்ணெய் என்று சொல்லி சாப்பிட மாட்டினோம். இது வந்து வடிவாக எல்லாரும் சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நிறைய பேர் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. எங்களை வந்து எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் யூடியூப்பை வந்து. அப்போ எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.